ஹாய், அன்பு வணக்கத்துடன் உங்கள் தோழி பாட்டுக்குயில். என் பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க பாட்டு கேட்கலாமா? வாடாத புஷ்பமே விண்ஜோதி தீபமே வாத்தூதர் போற்று மன்னவா, குளிரான இரவினில் ஏழையின் பாடலில் தளிர்மேனி கண்ணே தூங்கு, எந்தன் தளிர்மேனி கண்ணே தூங்கு. வாடாத புஷ்பமே விண்ஜோதி தீபமே வாத்தூதர் போற்று மன்னவா, குளிரான இரவினில் ஏழையின் பாடலில் தளிர்மேனி கண்ணே தூங்கு, எந்தன் தளிர்மேனி கண்ணே தூங்கு. ஆ ஆராரிரோ, ஆ ஆராரிரோ, ஆ ஆராரிரோ, ஆ ஆராரிரோ. எழில் மாளிகை அங்கே மாமன்னவன் மழலை சிறியாய் நீ தோன்றினாய். எழில் மாளிகை அங்கே மாமன்னவன் மழலை சிறியாய் நீ தோன்றினாய். அழகான இசையிலே தாலாட்டும் தாதியர் குழலோசை கேட்டு நீ கண் தூங்கலா. அழகான இசையிலே தாலாட்டும் தாதியர் குழலோசை கேட்டு நீ கண் தூங்கலா. நான் என்ன பாடுவேன் வார்த்தை தான் இல்லையே, கண்ணே என் மாமணி கண்ணுறங்கு. நான் என்ன பாடுவேன் வார்த்தை தான் இல்லையே, கண்ணே என் மாமணி கண்ணுறங்கு. வாடாத புஷ்பமே மின்ஜோதி தீபமே வாத்தூதர் போற்று மன்னவா. குளிரான இரவில் இழையின் பாடலில் தளிர்மேனி கண்ணே தூங்கு, எந்தன் தளிர்மேனி கண்ணே தூங்கு. வழியானீரே அங்கு ஒளியானீரே, பழியை நீக்கும் பலியானீரே. வழியானீரே அங்கு ஒளியானீரே, பலியை நீக்கும் பலியானீரே. யாரும் துளி நினைக்கின்ற பொழுதிலே வழிந்தோடுமாயினும் ஆனந்தமே. விழியோரம் துளி நினைக்கின்ற பொழுதிலே வழிந்தோடுமாயினும் ஆனந்தமே. தன் ஜீவன் தந்தினை மீட்டிடவே வந்திரே, ஆனந்த பாட்டி சேர்த்து மகிழ்ந்திடுவே. தன் ஜீவன் தந்தினை மீட்டிடவே வந்திரே, ஆனந்த பாட்டி சேர்த்து மகிழ்ந்திடுவே. பாடாத புஷ்பமே விஞ்சோதி தீபமே, வாத்தூதர் போற்று மன்னவா. குளிரான இரவினில் ஏழையின் பாடலில் தளிர்மேனி கண்ணே தூங்கு, இந்தன் தளிர்மேனி கண்ணே தூங்கு. ஆ ஆராரிரோ, ஆ ஆராரிரோ, ஆ ஆராரிரோ, ஆ ஆராரிரோ.